ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்று. குருவானவர் வயதில் சிறியவராக இருப்பினும் படிப்பறிவு இல்லாதவராக இருப்பினும் புலன்களால் சந்தோஷங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அவர் கிரகஸ்தரோ அல்லது வேலைக்காரரோ யாராக இருப்பினும் இவை எதுவுமே பொருட்படுத்தாமல் அவர் தூய்மையான சாராம்சத்தை உணர்ந்தவர் என்று கொள்ள வேண்டும். ரத்தினத்தில் மாசு படர்ந்து இருந்தாலும் அதை நிராகரித்து விட முடியுமா என்ன? ஒரு குருவின் நிலையை அவருடைய வெளித்தோற்றம் அல்லது அவருடைய செயல்களை கொண்டு நிர்ணயித்து விட முடியாது. பிரம்மமே அனைத்துமாக இருப்பது போலவே குருவும் இருக்கிறார். அதனால் குருவும் எப்படி வேண்டுமானாலும் தோற்றமளிக்கலாம். தூய்மையான உள்ளம் கொண்டவர்களாலும் ஆன்மாவில் பழுத்த நிலையில் இருப்பவர்களாலும் அப்படிப்பட்டவர்களை எளிதில் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அந்த உயர்ந்தவர் சாதாரண மனிதர் போல் தோற்றமளித்தாலும் அவருடைய குணங்கள் எல்லா விதமான ஆன்மீக கொள்கைகளுக்கு அப்பால் இருந்தாலும் ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றத்துடன் உள்ள உண்மையான சீடனால் அவரை எளிதாக தன்னை அடையாளம் கண்டுகொள்வது போல அவரையும் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இரண்டாவது அத்தியாயம் ஸ்லோகம் இரண்டு. குருவின் மேன்மையை அவருடைய பாண்டித்யம் அல்லது சிந்தனை திறனை கொண்டு நிர்ணயிக்க முடியாது. தகுதியான நிலையில் இருக்கும் ஒருவர் குருவின் உண்மையான சாரத்தை கண்டு உணர்வர். அழகற்ற பொலிவில்லாத பழைய துருப்பிடித்த கப்பல் பயணிகளை கடலில் சுமந்து செல்லவில்லையா என்ன? ஒரு குருவானவர் வாழ்ந்து கொண்டும் சுவாசித்துக் கொண்டும் நடந்து கொண்டும் பேசிக்கொண்டும் வாழ்கின்ற வேதங்கள் ஆவர். இப்போது நம்மிடம் வேதங்கள் மட்டும்தான் உள்ளது. ஏனென்றால் ஒரு சமயத்தில் பிரம்மத்தை பற்றி பேசிக்கொண்டும் எழுதி கொண்டும் வாழ்ந்த உண்மையான குருக்கள் இருந்தனர். உண்மையாக பிரம்மத்தை உணர்ந்த குருக்களின் பிறப்பு நிகழவில்லை என்றால் வேதங்களே அர்த்தமற்று போய்விடும். ஒரு சிறந்த குருவால் மட்டுமே அனைத்து வேதங்களுக்கும் உயிரளித்து அதன் சாராம்சத்தை தன் செயல்கள் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும்.
அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்தவரை அடையாளம் கண்டுகொள்ள திட்டவட்டமான செயல்முறை என்பதும் கிடையாது. நாம் பாக்கியசாலிகளாக இருந்தால் அப்படிப்பட்ட உயர்ந்த ஒருவரை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் பாக்கியசாலிகளுக்கு மட்டுமே இவ்வார்த்தைகள் உண்மை என்பதும் தெரியும். இரண்டாவது அத்தியாயம், ஸ்லோகம் மூன்று. அசைவில்லாத நித்தியமான பிரம்மமானது அசைவுள்ள மற்றும் அசைவில்லாத அனைத்து வஸ்துக்களிலும் வியாபித்து ஆகாசத்தைப் போல தூய்மையானதாகவும் தீண்டப்படாமல் எப்போதும் அமைதியாக உள்ளது. பிரம்மத்தை அடைய முயற்சி தேவையில்லை. முயற்சி என்பது பிரம்மத்திற்கு எதிர்மறையானது. எந்தவித முயற்சி அல்லது சக்தி இல்லாமல் பிரம்மம் அனைத்து தோற்றங்களிலும் சுயமாகவே தன் இயல்பான குணத்தினால் தன்னை வெளிக்காட்டிக் கொள்கிறது. அனைத்து வஸ்துக்களும் பிரம்மத்தில் அசைந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் பிரம்மமோ அசைவுகளுக்கெல்லாம் அப்பால் அசைவுகளற்ற நிலையில் எப்போதும் நிலைத்து இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒன்றை பற்றி என்ன சொல்ல முடியும்? பிரம்மாண்டமான கடல் போன்ற பெயரற்ற அண்டவெளியான பிரம்மத்தை பற்றி விவரிக்க வார்த்தைகளுக்கு தட்டுப்பாடாக அல்லவா உள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.